அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, டிசம்பர் 6, கார்த்திகை 20. அந்தக்கரணம். உலகை காண்பதற்கு பயன்படுகிற அந்தக்கரணத்தை இறைவா உன்னிடம் திருப்பி உன்னையே காண பழகி வருவேனாக. அந்தக்கரணம் அல்லது மனது புற உலகை காண உதவுகிறது. கெட்ட மனம் உடையவர்க்கு உலகம் கேடு உடையதாக தெரிகிறது. மனம் நல்லதாக மாறுமளவு உலகம் நல்லதாக தோன்றுகிறது. தெய்வீக மனதுக்கு தெய்வ காட்சியே எங்கும் தென்படுகிறது. மனதை தெய்வத்தில் ஒடுக்கிவிட்டால் மனிதன் தெய்வத்தை அடையப் பெறுகிறான். அந்தக்கரணம் அடங்கத் துறப்பதுவே எந்த துறவினும் நன்று எந்தாய் பராபரமே. தாயுமானவர். அந்தக்கரணம் நேற்றைய சிந்தனையிலேயே பார்த்தோம். அந்தகன உள்ளே, கரணம் அப்படின்னு சொன்ன கருவின்னு அர்த்தம். அந்தக்கரணம்னா உள்ளிருக்கும் கருவி. எப்படி உள்ள வெளியே என்று தீர்மானிக்கிறோம்? நம்முடைய உடலை வைத்துக்கொண்டு உடலுக்கு வெளியில் இருக்கக்கூடியது அல்லது உடலின் வெளிப்பகுதியில் மேற்பரப்பில் இருக்கிறத புறக்கரணம்னு சொல்றோம். உடலுக்குள்ள இருப்பதா உணரப்படுவதை அந்தக்கரணம்னு சொல்றோம். கண் முதலான இந்திரியங்கள் புறக்கரணங்கள், பாஹ்ய கரணங்கள். மனமோ உள்ளிருக்கும் கருவி. எனவே அது அந்தக்கரணம். இந்த மனம் எப்படி பயன்படுகிறது? உலகை காண்பதற்கு பயன்படுகிற அந்தக்கரணத்தை நாம் என்ன செய்யறோம்? இந்த மனசை கொண்டுதான் உலக புரிந்து கொள்ளுகிறோம். கண் பார்க்கிறதுன்னு சொல்றோம், ஆனா உண்மையிலே கண் பார்க்கல. கண் மூலம் மனதுதான் பார்க்கிறது. ஏதோ யோசனையில இருந்தா கண்ணு திறந்திருந்தாலும் முன்னாடி இருக்கிறது நடக்கிறது நமக்கு புரியாது. ஏன்னா மனசு அங்க இல்லை. அப்போ கண்ணு மூலம் பார்ப்பது மனசுதான். அப்போ மனதை கொண்டுதான் நாம் உலகை புரிந்து கொள்கிறோம். அப்படி உலகை காண்பதற்கு பயன்படுத்தப்படுகிற மனதை, அந்த கரணத்தை இப்ப என்ன செய்யணும்? இறைவா உன்னிடம் திருப்பி, அப்படி வெளியில பார்த்தத உள்ள திருப்பணும். இறைவன் உள்ள இருப்பதனால மனசை உள்ள திருப்பி உன்னையே காண பழகி வருவேனாக. உள்ளத்துக்குள் உன்னை எப்போதும் தரிசித்து கொண்டு இருக்க வேண்டும். அதற்கு நான் அதை பழக்கணும். தானா வராது. நாம முயற்சி எடுத்து மனதை உள்ளே திருப்பி உள்ளேயும் எண்ணங்களில் அலைந்து கொண்டிருக்காமல் இறைவனை உணர்வதற்கு மனதுக்கு பழக்க வேண்டும். அந்த முயற்சியை நான் செய்வேனாக.
அந்தக்கரணம் அல்லது மனது புற உலகை காண உதவுகிறது. மனது எப்படி நமக்கு உதவுகிறதுங்கிறது இங்க சொல்லிட்டாங்க. வெளி உலகை காண்பதற்கு உதவுகிறது. சரி, அப்படி வெளி உலகை நம்ம இந்த மனதை கொண்டு புரிந்து கொள்வதனால மனதினுடைய தன்மைக்கும் தரத்துக்கும் ஏற்பத்தான் நம்முடைய புரிதலும் இருக்கும் அப்படிங்கிறாங்க சாமி. கெட்ட மனம் உடையவர்க்கு உலகம் கேடு உடையதாக தெரிகிறது. அதே நேர் எதிரிடை, மனம் நல்லதாக மாறும் அளவு உலகம் நல்லதாக தோன்றுகிறது. நம்முடைய மனது பக்குவம் அடைந்து நல்ல குணம் அதுல மேலோங்கி வர வர உலகமும் நல்லதா தெரியும். ஒரு தவறே ஒருத்தர் பண்ணினாலும் ஆமா என்ன பண்ணுவான் பாவம், அவனுடைய இயல்பு அப்படி அவனை தள்ளுது அப்படின்னு நம்ம புரிந்து மன்னிக்க பழகி விடுவோம். என்ன புரிதல், புரிந்து கொள்ளுதல் அப்படின்னாலே அதை மன்னிக்கிற இயல்பும் ஓரளவு வந்துவிடும். ரொம்ப சிலர் தான் புரிந்து கொண்டு கஷ்டப்படுத்துவார்கள். அடுத்தவர்களுடைய பலவீனத்தை புரிந்து கொண்டு கஷ்டப்படுத்துவது வெகு சிலர். பெரும்பாலோர் புரியும் பொழுது சரி போ அப்படின்னு மன்னிச்சு விட்டுருவாங்க. அப்போ மனது நல்லதாக மாறும் அளவு உலகம் நல்லதாக தோன்றுகிறது. தீய குணத்தை விலக்கி நல்ல குணத்தை வளர்த்து வருகிற மனசை நல்ல மனசுன்னு சொல்றோம். அதை விட இன்னும் பெருசாக முடியுமா? முடியுமே. சாமி சொல்றாங்க, தெய்வீக மனதுக்கு தெய்வீக காட்சியே எங்கும் தென்படுகிறது. ஏற்கனவே சொன்னபடி இந்த மனச ஒரு நல்ல பக்தர் எப்படி பயன்படுத்துறார்? வெளி உலகில் ரொம்ப சுத்தாத, உள்ள வா, உள்ள வந்து உள்ளிருக்கும் இறைவனை தரிசிக்க பழகிக்கொள் அப்படின்னு சொல்லி மனசை உள்ள கூட்டிட்டு வந்து வெளியில திரிய விடாம உள்ள இறைவனையே பார்க்க பழக்கிட்டார். இப்ப அந்த மனசு எப்படி ஆகிவிட்டது? தெய்வத்தோடு தொடர்பு வைத்து வைத்து இந்த மனதும் இப்போது தெய்வீக மனதாகிவிட்டது. இந்த தெய்வீக மனதுக்கு அது ஒரு அவசியத்துக்கு வெளி உலக பார்த்தாலும் எங்கும் தெய்வ காட்சியே தென்படுகிறது. உலகத்தில் உள்ள நலன் கேடுகள் ஒரு பொருட்டு அல்ல, எல்லாம் இறைவனின் லீலை அப்படின்னு இறைவன் மயமா பார்த்து வருத்தம் இல்லாதிருக்கிறான் பக்தன். தெய்வம் எனக்கு எப்ப கிடைக்கும்? மனதை தெய்வத்தில் ஒடுக்கிவிட்டால் மனிதன் தெய்வத்தை அடையப் பெறுகிறான். மனதை தெய்வத்தில் ஒடுக்குவது அப்படின்னு என்ன? இப்போ மனச இந்திரியங்கள் மூலம் வெளியில செலுத்தி ஒரு பொருளை புரிந்து கொள்ளுகிறோம். இப்ப என்ன ஆறுது? இங்க ஒரு பிளாஸ்க் இருக்குன்னு வச்சுப்போம். இப்ப நம்ம மனசு கண் வழியா அந்த பிளாஸ்க பார்க்கும்போது அந்த பிளாஸ்க் முழுசும் அந்த மனசு பரவுகிறது. அந்த பிளாஸ்கினுடைய வடிவத்தை அது அப்படியே புரிந்து கொள்ளுகிறது. இந்த மனசை இப்ப நம்ம பிளாஸ்க்கு கொடுத்துட்டோம்.
அது மயமா இருக்குது. அப்புறம் நாம திருப்பி அதை உள்ள எடுத்துக்கொண்டு அதை பத்தி புரிந்து கொள்ளுகிறோம். இப்ப என்ன செய்யணும்? புற உலக பொருட்களை உண்மைன்னு நினைச்சு பாக்கிறத விட்டு அங்கேருந்து திருப்பி எடுத்து மனச உள்ளுக்குள்ள இறைவனை பார்க்க பழக்கணும். அப்படி இறைவனை பார்க்கும்போது என்ன செய்யும்? இந்த மனசு அப்படியே இறைவனை வியாபிக்கும். அந்த இறைத்தன்மையை வாங்கி கொள்ளும். உலகப் பொருட்களை பார்த்து அதில் பரவி, அதன் மீது பரவி, அதை சுற்றி சூழ்ந்து அதன் தன்மைகளை வாங்கிக் கொள்ளுகிற மனது அந்த உலகப் பொருட்களை பார்ப்பதை விட்டு உள்ளிருக்கும் இறைவனை உணர தலைப்படும் போது அந்த தெய்வத்தன்மையை பெற்றுக் கொள்ளுகிறது. மனதை தெய்வத்தில் ஒடுக்கிவிட்டால் அப்போ தன் நிலைமையை பிடிச்சு வச்சுக்கிட்டே, மனசுன்னு வச்சுக்கிட்டே தெய்வத்தின் மீது போகுது. நாளடைவுல என்ன பண்ணுகிறான் பக்தன்? நான் மனசுங்கிறது ஜீவனாகிய நான் தனி, இறைவன் தனி, இறைவனை நான் தரிசிக்கிறேன் அப்படி கூட நினைக்க மாட்டான். நான் தனின்னு எதுக்கு இருக்கணும், இதோ உன்னில் என்னை கரைத்து விடுகிறேன் சொல்லி மனசு இறைவனில் கரைத்து விடுவான். அப்படி தெய்வத்தில் ஒடுக்கிவிட்டால் என்னாகிறது? தெய்வத்தில் கரைந்து விட்ட மனசு இவற்ற சாதா மனசாக எஞ்சி இல்லாமல் தெய்வமயமே ஆகிவிடுகிறது. மனிதன் தெய்வத்தை அடைய பெறுகிறான். எப்போது? மனதை தெய்வத்தில் ஒடுக்கிவிட்டால். சரி, மனசை ஒடுக்க முடியுமான்னா மேலோட்டமா மனசை கொஞ்சம் தியானம் பண்ணி புற உலகிலேருந்து பிரித்தெடுத்து பழக்கி இருந்தா ஒடுங்கும். ஆனா அப்படி அது ஒடுங்க முயற்சி பண்ணும்போது ஆழ் மனசுல சித்தத்துல இருக்கக்கூடிய விருத்திகள் எல்லாம் மேல கிளம்பும். அதுவும் ஓயும் வரையில் முழு மனதையும், மேலோட்டமான மனது மட்டுமல்ல ஆழ் மனது உட்பட முழு மனதையும் இறைவனிடம் கொடுத்து விட வேண்டும். சரி, இதெல்லாம் சாத்தியமானா? சாத்தியம் அப்படிங்கிறாங்க சுவாமிஜி. மனோநாசம் சாத்தியம். என்ன பாடல் போடுறாங்கன்னு பார்ப்போம். அந்தக்கரணம் அடங்க துறப்பதுவே எந்த துறவினும் நன்று எந்தாய் பராபரமே. எல்லாரும் துறவு மேற்கொள்ளலாம். இதென்ன நீங்க சன்னியாசி காவிய கட்டி மொட்டை அடிச்சிருக்கீங்க, எங்களையும் துறவுங்கிறீங்களே. அப்படி இல்லை, இது அகத்துறவு. பக்தர்கள் எல்லாரும் ஞானிகள் எல்லாரும் இந்த அகத்துறவு நிலையில் இருந்தார்கள். அப்பதான் உண்மையான பக்த ஞானி ஆக முடியும். அதுதானே நம்ம விருப்பம். சரி, இந்த அகத்துறவு எப்படி இருக்கணும்? துறவுக்கு பல விளக்கம். இந்த பராபர கண்ணியில தான் முழு முடிந்த விளக்கத்தை கொடுக்கிறார் தாயுமானவர் அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்காங்க. அந்த முடிந்த விளக்கம் என்ன? அந்தக்கரணம் அடங்க துறப்பதுவே எந்த துறவினும் நன்று. நீ வேற உன்னுடைய துறவுக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொன்னாலும் அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. இந்த அந்தக்கரணமே ஓஞ்சு போயிடணும்.
குருதேவர் சொல்றார் இல்லையா, கடலை ஆழம் பார்க்க புறப்பட்டு போன உப்பு பொம்மை, அது மாதிரி உன் மனசு இறைவனுக்குள் அமிழ்ந்து கரைந்து ஒன்றித்து விட வேண்டும். எவ்வளவு அழகா இருக்குல்ல நினைச்சு பார்க்கும்போதே. அந்த கரணத்தினுடைய தன்மைகள் செயல்பாடுகளை பற்றிலாம் ஏற்கனவே பார்த்தோம். மனம் என்பது விருப்பு வெறுப்பு மயமானது, சித்தம் என்பது எண்ணங்களின் பதிவுகளாக நினைவுகளை கொண்டது, புத்தி என்பது நலன் கேடுகளை பிரித்துணர்த்துவது, அகங்காரம் என்பது நான் செய்கிறேன் என்று வந்து தீர்மானத்தோடு ஒட்டிக்கொள்வது. இந்த இயல்புகள் இதெல்லாம் என்ன செய்யணும்? அடங்க, திரும்ப தலை துக்காதபடி இவை அனைத்தையும் கரைத்து விட வேண்டும். அந்தக்கரணம் அடங்க, திரும்ப எழும்பக்கூடாது. அது சாத்தியமானா இறைவனில் கலந்து கரைந்து விட்ட மனது பிராரப்தம் இருக்கிற வரைக்கும் அந்த உடம்புல ஏதோ செயல்படுவது போல தெரியும். ஆனா அதுக்கு பழைய கீழான இயல்பு எதுவும் இருக்காது. குருதேவர் சொல்றார், ஒரு கயறு, தேங்காய் நார்ல செஞ்ச கயிறு இருக்கும்ல, அந்த கயிறு எரிஞ்சு போச்சுன்னு வச்சுப்போம். எரிஞ்சா அது அந்த சாம்பல் அங்கேயே இருக்குது. அது அப்படியே அந்த கயிறு வடிவத்திலேயே பிரி பிரியா சுத்தி சுத்தி இருக்கிற மாதிரி இருக்கும். ஐ, அப்படியே கயிறு மாதிரியே இருக்கே, அப்படி தூக்கலாம்னு பிடிச்சா சாம்பல் அப்படியே பொல பொலன்னு கூட்டி வடிவம் எல்லாம் சிதைந்து போய்விடும். அது மாதிரி பக்தன் ஞானி யார் தன்னுடைய மனசை இறைவன்ட்டு கரைச்சு விட்டானோ அவனுக்கு இந்த எரிந்த கயிறு போல இருக்கும் மனது. பார்க்க அவனுக்கும் மனது இருப்பது போல நமக்கு தெரியும். உண்மையில் சாதாரண பக்குவப்படாத ஜீவனின் மனசுல இருக்கக்கூடிய எந்த குறைபாடும் அதுல இருக்காது. தோற்றத்தளவில் அது மனதாக இருக்கும். மனதின் குறைகள் கீழ்மைகள் அதில் இருக்காது. அப்படிப்பட்ட நிலையை அடைவது சாத்தியம். அதை மனோநாசம் அப்படிங்கிறாங்க சுவாமிஜி. அந்த மனோநாசம் செய்ய முடியும். எப்படி? மனதை இறைவனில் கரைப்பதன் மூலம். அகத்தில் இறைவனை உணர்ந்து அங்கே தன்னை கொடுத்து விடட்டும் இந்த மனது. அதுவே உண்மை துறவு. அதுவே மனதை பூரண வாழ்வை பெறச் செய்கின்ற உரிய உபாயம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.